வணக்கம். ஜனவரி முதல் புதிய மாற்றம். மு க ஸ்டாலின் அரசின் மெகா அறிவிப்பு. பன்னிரெண்டாயிரம் சொலையா வரப்போகிறது. பெண்கள் முன்னேற்றத்தில் அதிகப்படியான கவனம் செலுத்தும் மாநில அரசு தமிழ்நாட்டிலே தனித்து விளங்குகிறது. இந்த நிலையில் தமிழக அரசு குடும்ப தலைவிகளுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாயை மகளிர் உரிமைத் தொகையாக வழங்கும் திட்டம் முக்கியமான மாற்றம் கொண்டு வர உள்ளது மு க ஸ்டாலின் அரசு. தமிழ்நாடு முழுவதும் உள்ள அனைத்து பெண்களுக்கும் மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் உரிமைத் தொகை வழங்கும் திட்டம் விரைவில் நடைமுறைக்கு வர உள்ளது என தமிழக அமைச்சர் கே எஸ் நேரு பதினார் ரா ராமச்சந்திரன் அறிவித்திருந்தார். இந்த அறிவிப்பு தமிழ்நாட்டில் இருக்கும் அனைத்து குடும்ப தலைவர்களுக்கும் புதிய நிதி பலத்தை கொடுத்துள்ளது. இதுவரை ஒன்று புள்ளி அறுபத்தி ரெண்டு கோடி பெண்களுக்கு மட்டுமே இந்த திட்டத்தில் கீழ் உதவிகளை வழங்கப்பட்டு வந்த நிலையில் வரும் ஜனவரி மாதம் முதல் ரேஷன் கார்டு வைத்திருக்கும் அனைத்து பெண்களுக்குமே இந்த ஆயிரம் ரூபாய் மகளிர் உரிமை திட்டம் வழங்கப்படும் என அவர் தெரிவித்திருந்தார். இந்த புதிய முடிவின் மூலம் தமிழகத்தில் உள்ள பெண்களின் பொருளாதார நிலையை மேம்பட்டும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த திட்டம் தமிழக அரசின் பெண்களின் நலன் சார்ந்த முக்கிய திட்டங்களில் ஒன்றாகும். இந்த திட்டத்தை முதல்வர் மு க ஸ்டாலின் தலைமையிலான அரசு ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு தேர்தல் வாக்குறுதியாக அளித்திருந்தது. இந்த நிதியுதவி திட்டம் பெண்களின் சுய உதவி திறனை அதிகரித்து அவர்களின் பொருளாதார சுதந்திரத்தை உறுதி செய்யவும், மேலும் குடும்ப வருமானத்தில் பெண்கள் பங்களிப்பை அதிகரித்து குடும்ப பொருளாதாரத்தை மேம்படுத்தவும் இந்த திட்டத்தின் மூலம் பெண்கள் தங்கள் குழந்தைகளை கல்வி, சுகாதாரம் மற்றும் குடும்பத்தின் அன்றாட தேவைகளுக்கு நிதி உதவி பெற முடியும். இது பெண்களின் சமூக பொருளாதார நிலையை உயர்த்தி சமூகத்தில் பெண்களுக்கு பங்களிப்பு அதிகரிக்கும். இலவச பஸ் வசதி தற்போது அதிகப்படியான பெண்கள் வேலைக்கு செல்ல துவங்கியது மூலம் தமிழ்நாட்டில் வேலைவாய்ப்பு குறியீட்டில் பெண்கள் பங்கீடு அதிகரித்துள்ளது. இந்த புதிய மாற்றம் குறித்து பலரும் பாராட்டுகளை தெரிவித்துள்ளனர். இந்த திட்டம் தமிழகத்தில் உள்ள பெண்களுக்கு ஒரு புதிய நம்பிக்கையை அளித்துள்ளது என கருத்துக்கள் நிலவுகிறது. திமுக கட்சிகள் தேர்தலில் வெற்றி பெற்று சில மாதங்களுக்கு முன்புதான் இத்திட்டத்தை செயல்முறைக்கு கொண்டு வந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் முதல் இந்த திட்டத்தில் சில குறிப்பிட்ட தகுதிகள் அடிப்படையில் பிரிக்கப்பட்டு குறைந்த எண்ணிக்கையிலான பெண்களுக்கு மட்டுமே அளிக்கப்பட்டது. பின்னாளிலே கூடுதலாக சேர்க்கப்பட்ட தற்போது ஒன்று புள்ளி அறுபத்தி ரெண்டு கோடி பெண்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வீதம் வருடத்திற்கு பன்னிரெண்டாயிரம் ரூபாய் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் அனைத்து குடும்ப தலைவர்களுக்கும் ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதே மாதிரி ரேஷன் அட்டைக்கு வழங்கப்படும் முக்கிய அறிவிப்பை தெரிஞ்சு கொள்ள எப்போதுமே நம்ம சேனல் இணைந்திருங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.